அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அத்தியிலேயே உடுத்தியிருந்தவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வரும் பொழுது பாருங்க, அத்தி இந்த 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 இடத்துல வரும் பொழுது வேதத்திலே உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் ஒரு வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. உன்னத பாட்டு.
ராஜா தமது பந்தியில் இருக்கும் தனையும்
ராஜா தமது பந்தியில் இருக்கின்றனையும்
என்னுடைய நலத தைலம்
என்னுடைய நலதை நான் பெற்ற அபிஷேகம், கர்த்தர் எனக்கு கொடுத்த அபிஷேகம் நளத தைலம் தன் வாசனையை வீசும். அப்போ ரட்சிப்பின் வஸ்திரத்தை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கல, தோலுடையின் வஸ்திரத்தை மாத்திரம் கொடுக்கல, ரத்தத்தை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கல, துதியை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கல. அந்த துதி நிலைக்கணும்னா தைலத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். அது என்ன தைலம் சொல்லுங்க? நளத தைலம். நளத தைலம் தன் வாசனையை வீசும். அப்ப அந்த பந்தியில, நம்ம பந்தியில யார் இருக்கா? ராஜா இருக்காரு. அப்ப துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தானே நீ, அந்த அபிஷேகத்தின் தைலம் உனக்குள்ள இறங்க இறங்க உன் பாஷை மாறுது. உடனே எப்படி பேசுற? ஷபா பாபா பாபா லீக்கத்தாரலா பாபா பாபா. அப்போ என் நாவு விரைவாய் எழுதுகிற எழுத்தாணி போல மாறுது. ஏன்? நளத தைலத்தின் வாசனை. வாயினால அவரை துதிக்க ஸ்தோத்தரிக்க முடியாது என்ற உடனே கத்தர் வேகமாக சொல்லுகிறதான, ஸ்பீடா பேசுகிறதான நாவை கத்தர் கொடுக்கிறார். அதுதான் நளத தைலத்தின் வாசனை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கத்தர் இப்பொழுது உனக்குள்ளே இந்த சபையிலே பூரண சுவிசேஷத்தை கத்தர் கொடுத்திருக்கிறார். உனக்கு ரட்சிப்பை மாத்திரம் கொடுக்கவில்லை, தோலுடைய மாத்திரம் கத்தர் கொடுக்கவில்லை, ரத்தத்தை மாத்திரம் கத்தர் கொடுக்கவில்லை, துதியை மாத்திரம் கொடுக்கவில்லை. துதி இல்லாமல் அபிஷேகம் இல்லாமல் ஊழியம் செய்ய முடியாது. அபிஷேகம் இல்லாமல் சபை வளராது. ஒரு சபையார் அபிஷேகத்தை நம்பாதவர்கள் என்னிடத்தில் வந்து கேட்டார்கள், இப்பதான் வந்தீங்க, எப்படிங்க இப்படி வளர்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை, அபிஷேகம். அந்த மந்திரவாதி ஒரு இன்னொரு சாட்சியை சொன்னார். அபிஷேகம் பெறாமல் ஒரு ஒரு கூட்டம் தெருப்பிரசங்கம் நடத்த போயிருக்கிறார்கள். அப்போ அவங்க கொட்டடிச்சு பாடிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து, ஏ சுப்பையா பிள்ளை, என்னப்பா நம்ம தெருவில் வந்து அந்நிய தேவனை பற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு. அப்படியா, நான் பார்த்துக்கிட்டேன் போ அப்படின்னு போய் சொன்னார். இங்கே கொட்டடிக்கக்கூடாது, பாட்டெலாம் பாடக்கூடாது. அவன் சொல்லியிருக்கான் பாட்டு பாடுவோம் கொட்டடிப்போம் அப்படின்ட்டு இருக்கான். அப்படின்னா அங்கேயே நில்லுன்ட்டான். கொட்டடிச்சவன் எப்படி நின்றுட்டு இருக்கான், பாட்டு பாடினவன் ஆன வாயை திறந்து நின்றுட்டு இருக்கான். கையை காலை அசைக்க முடியல சொல்லிட்டு வந்துட்டாராம். இது நடந்து அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். கடைசியில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆன உடனே பார்க்க பாவம் போல இருக்கு அவுத்துடியா அப்படின்னு நான். அப்போ அவர் சொன்னார், அபிஷேகம் பெறாமல் கொட்டடிச்சு ரோட்டில் பிரசங்கம் பண்ணா என்ன மாதிரி மந்திரவாதி ஒன்றை கட்டுவான். ஆனால் அபிஷேகம் அதான் ராஜா தம்முடைய பந்தியில் இருக்குந்தனையும்.
அபிஷேகம் நுகத்தை முறிக்கிறது, நளத தைலம் தன் வாசனையை வீசுகிறது. இன்னைக்கு உனக்கு விரோதமாக எனக்கு விரோதமாக எழுந்த செய்வினைகள், பில்லி சூனியங்கள், வியாதிகள், நோய்கள், இவைகள் எல்லாவற்றையும் குணமாக்கினது யார்? நமக்குள்ள இருக்கிற அபிஷேக தைலம், நளத தைலம் வாசனையை வீசும். அப்போ நீ என்ன செய்யற? படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா துதி ஸ்தோத்திரம் உனக்குள்ள கூடிக்கிட்டே போகுது. அப்ப கர்த்தர் பார்க்காரு, இவன் துதியின் மேல ரொம்ப வைராக்கியமா இருக்கான், ஸ்தோத்திரம் பண்றதுல அவ்வளவு வாஞ்சியா இருக்கிறான், அதனால நான் இவனுக்குள்ள வந்து தங்கிருந்தேன். எல்லாரோடையும் தங்க முடியாது, இவனுக்குள்ள வந்து தங்கிருந்தேன். அப்பந்தான் அடுத்த வசனத்தை வாசிங்கன்னா உங்களுக்கு தெரியும். உன்னத பாட்டு ஒண்ணு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிங்க.
என் நேசர் எனக்கு என் ஸ்தனங்கள் நடுவில் தங்கும் வெள்ளை போல செண்டு.
என் நேசர் எனக்கு என் ஸ்தனங்கள் நடுவில் தங்கும் வெள்ளை போல செண்டு. முதல்ல என்ன சொல்றாரு? ராஜா பந்தியில இருக்கிறாரு, அபிஷேக தைலம் வீச ஆரம்பிக்குது, அபிஷேகத்தினால நிறைஞ்சு பாடுறான், துதிக்கிறான். இப்ப கர்த்தர் பார்த்தாரு, இந்த அபிஷேகம் வந்த உடனே நிரந்தரமா இவனோட கூட இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி, என் நேசர் என் ஸ்தனங்கள், சபையை ஸ்திரீக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தனங்கள் என்பது இருதயத்தின் சென்டர், சென்டர் பகுதியில என் நேசர் என் சரீரத்துல மொத பகுதியில சென்டரான இடத்துல வச்சிருக்கிறேன். என் ஸ்தனங்களில் நடுவில் தங்கும் வெள்ளை போல செண்டு. உன்னத பாட்டுல என்ன பிரமாதமா எழுதியிருக்கு தெரியுமா? அப்போ நேசர் என்றால் இது என்ன வார்த்தை? அவர் எங்கே இருக்கிறார்? இருதயத்தின் மத்திய பகுதியில் இருக்கிறார். நம்ம தாக்குவது, வெளியே வந்து தாக்குவது மூளையை தாக்குகிறது, சிந்தனையை தாக்குகிறது, எண்ணங்களை தாக்குகிறது. அவ்வளவு பெரிய ஊழியக்காரன் எலியா, ஒரு யேசபேலுடைய வார்த்தை அவனுடைய மூளையை தாக்கினது. நாளைக்கு உன் கழுத்திலே தலை இருக்காது, அப்படி இருந்தால் தேவர்கள் அதற்கு நிகராக எனக்கு செய்ய கடவர்கள். வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின ஊழியக்காரன், பிரபலமான ஊழியக்காரன், அந்த வார்த்தை அவனை தாக்கிற்று. அவனுடைய துதி நின்று போய்விட்டது, அவனுடைய ரட்சிப்பு மங்கி போய்விட்டது. சூறைச்செடியின் கீழே போய் போய் படுத்து விட்டான். சொல்றான், துதி மாறின உடனே என்ன வரும் தெரியுமா? என்னை எடுத்துக்கிடு ஆண்டவரே. இன்னைக்கு உங்களில் அநேகர் யாரோ ஒருவர், ஒரு யேசபேலு உன்னை பேசின பேச்சு நிமித்தமாக, யாரோ ஒருவர் உன்னை நிந்தித்த நிந்தனை நிமித்தமாக இன்றைக்கு என்ன சொல்லுகிறாய்? உன் அழைப்பை மறந்துவிட்டு என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, போதும், நான் இந்த உலகத்தில் இருந்தது போதும். ஆனா அவன் மூளை தாக்கப்பட்டாலும் நேசர் வார்த்தை ஸ்தனங்களின் நடுவே இருக்கிறது.
நான் சொல்ற வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிட. இது எத்தனை பிரச்சனை, எத்தனை யேசபேல் வந்தாலும் சரி, உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். என் நீதியின் வலது கரத்தினால தாங்கினவர் உன்னை விட்டு போவல். கத்தர் வந்துட்டார்னா லேசில் போக மாட்டாரு, நீயா விரட்டினாதான். அப்ப ஸ்தனங்களின் நடுவில் எலியா எலியாவோட இருக்காரு, படுத்துட்டான். சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு ஆண்டவர் விட்டுட்டு அவரும் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் படுத்து கிடக்காரு. ஸ்தனங்களின் நடுவில் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு பிறகுதான் நீ படுத்தே கிடந்தேனா யேசபேலின் ஆவி உன்னை அழிச்சிரும்பா, எலும்பு எலும்பு. அதான் ஏசாயா சொல்றான். இதுக்கு அதுக்கு லிங்க் இருக்கு பார்த்தீங்களா? எலும்பு எலும்பு சியோனே உன் வல்லமையை தெரிவித்துக்கொள். நீ எலும்புனாதான் வல்லமை வரும், இல்லைன்னா யேசபேல் பேசுனதையே வச்சு நினைச்சே நீ செத்து போவ. எந்திரி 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 எந்திரி. கத்தர் கொடுத்து போஜனத்தை கொடுக்க. எலும்பு வைக்கிறது யாரு? ஸ்தனங்களின் நடுவே இருக்கிறதான நேசர். இப்படிப்பட்ட நேரத்தில் சில நேரத்தில் உன்னை சோர்ந்து போய் படுக்கையில் படுக்கும் பொழுது என்ன கூட்டம், என்ன ஜபம், என்ன பாச சால்சாரம், என்ன பிரசங்கம், அவர் இப்படி தான் பண்ணுவார், எவ்வளோ ஆறுதல் படுத்தி ஆறுதல் படுத்தி அனுப்புவார், அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு படுத்து கிடப்ப. ஆனால் உள்ளே இருக்கிற நேசர் சில நேரத்தில் ராத்திரிலாம் இனிமே உம்மை ஸ்தோத்திரிக்க மாட்டேன், உம்மை ஸ்தோத்திரிக்க மாட்டேன், உம்மை துதிக்க மாட்டேன், ஆளை விட நான் தூங்க போகிறேன், இன்னைக்கு நான் காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்க போகிறேன். ரெண்டு மணிக்கு ஸ்தனங்களின் நடுவில் இருக்கிற நேசர் தட்டி எழுப்புவார். ஏன்னா காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்கணும்னு நினைச்சேனே, எந்திரிக்கும் போது எப்படி இப்ப ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏன் ஸ்தோத்திரம் வந்தது? ஸ்தனங்களின் நடுவே ஒருவர் இருக்கிறாரு, அவர் தட்டி எழுப்புறாரு. பிறகு வழக்கமாக அவங்களுக்கு வந்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் எலும்பு எலும்பு சியோனே. அப்போ உள்ள இருக்கிற நேசர் சொல்ல, நான் இருக்கிற வரைக்கும் எந்த பேசபையிலும் ஒன்றும் தொட முடியாதுப்பா, எந்திரி எந்திரி ஓடு, உன் ஊழியத்தை தொடர்ந்து செய், உன் குடும்பத்தை தொடர்ந்து நடத்து, உன் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து, ஓடு ஓடு ஓடு. ஓடி ஓடி எங்க வந்துட்டான்? தேவ பர்வதத்துக்கு வந்துட்டான். தேவ பர்வதத்துக்கு வந்தானா, ஏ எலியாவே, நீ சூறை செடிங்களை படுத்திருந்தா யேசபேல் கொடுக்கிற வார்த்தையினால நீ துக்கித்து அழுது போயிருப்பா. ஆனா அதனாலதான் எலும்ப வச்சேன். ஆனா தேவ பர்வதத்துக்கு வந்த பின்பு யேசபேலுடைய வார்த்தையும் யேசபேலையும் மறந்து போனான். மறக்கடிக்கிற கர்த்தர். உங்க வாழ்க்கையில இப்ப எத்தனை பேர் தேவ பர்வதத்துக்கு வர, எத்தனை பேர் இப்ப இது வரைக்கும் சூரச்செடியின் கீழே படுத்திருந்தீங்க? என்னை எடுத்துக்கொள்ள ஆண்டவரே, நான் என் பிதாக்களை காட்டி, இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு யார் சொன்னா உன்னை பார்த்து ஏதோ கர்த்தர் பிச்சையாக கொடுத்து வச்சிருக்காரு, என் பிதாக்களை காட்டில நான் நல்லவர் ஆண்டவரே, நான் உமக்காக வைராக்கியமாக இருந்தேன், உமக்காக இருபத்தி நாலு மணி நேரம் தாவீதின் கூடாரத்தில் வந்து ஜெபித்தேன் ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை கொடுத்து கோடி வந்து இந்த சம்பாங்கள் காணிக்கையெல்லாம் கொடுத்தேன். ஆனால் என் பக்கத்து வீட்டுக்காரன் இப்படிலாம் பண்ணுறானே ஆண்டவரே, வீட்டை காலி பண்ண சொல்கிறானே ஆண்டவரே, ஸ்தோத்திர ஐயா, ஸ்தோத்திர ஐயா, ஸ்தோத்திர ஐயா, என்னை படாத பாடுபடுத்துற விக்கிரகாரக்காரன் உம்முடைய பிள்ளையாகி என்னை இந்த பாடுபடுத்துறானே ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, குடிகார பையன் இப்படிலாம் பாடுபடுத்துறானே ஆண்டவரே, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்தீர் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும், என்னை எடுத்துக்கொள்ளும். எலும்பு சியோனை வல்லமையை தெரிவித்துக்கொள்ளும்.
ஸ்தனங்களின் நடுவிலிருந்து ஒரு சத்தம், வார்த்தை. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஸ்தனங்களில் நடக்கிற வார்த்தை ஒளிந்து போகாது. வார்த்தை ஒளிந்து போகாது. அப்ப ஸ்தனங்களின் நடுவிலிருந்து வார்த்தை வர, தேவ பர்வதத்துக்கு ஓட, யேசபேலை நான் அழிப்பேன்னு கர்த்தர் சொன்னாரு. அது நேரம் வரும், அது நான் பார்த்துக்கிட்டேன், அது உன் வேலை இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் யேசபேலை அழிக்கணும்னு ஜெபம் பண்றாங்க. எனக்கு விரோதமாக பேசுகிறவனை, எனக்கு விரோதமாக கிரியை செய்கிற என் கணவனை, என் மனைவியை, பக்கத்து வீட்டுக்காரனை, ஆஃபீஸில் வேலை பார்க்குற எங்கள் ஆஃபீஸரை, மயிருள்ள அவன் உச்சந்தலையை உடைத்தால் தான் ஆஃபீஸுக்கு போவேன். உடைக்கவே மாட்டார். அதுக்கு ஒரு நேரத்தை கர்த்தர் வச்சிருக்கார். எலியாவே, யேசபேலை கொல்றது உன் வேலை இல்லை, அது யெகூ வேலை. பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொல்வது உன் வேலை. ஆனா யார் யாரை எங்க கொல்லணும்னு சில ஆட்களை வச்சிருக்கேன். எல்லாத்தையும் உன் கையில கொடுக்கல, இல்லைன்னா நமக்கு மீச முறுக்கிடுவோம். கரூருக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தேன் ஊழியத்துக்காக. அந்த கார்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கார்ல பிரேக் பிடிக்கல. அது ஒரு ஒரு மாதிரி காரு. ஓட்டிட்டு போனவன் சொன்னா, பாஸ்டர் கார்ல பிரேக் பிடிக்கலன்னா எனக்கு உயிரே நின்று போச்சு. பின்னுக்கு மியூசிக் சீட்டில் முன்னுக்கு பதினஞ்சு வண்டி நின்றுட்டு இருக்குது. இயேசுவே எங்களை ஆவியை உம்முடைய கையில் ஒப்பு கொடுக்குறோன்ட்டேன். எங்க இருந்து தான் ஒரு மண்ணாங்கட்டி உருண்டு வந்ததோ டப்புன்னு காரில் அடிச்சு நினைச்சு, ஏசப்பா முக சத்திரம் பாருங்க, என் காரை எடுக்காதுன்னு. பிறகு பிரேக் பிடிக்காம பிறகு பிடிக்குது. அந்த அந்த பதினஞ்சு வண்டியை அடிச்சுட்டு கீழே விடணும்னு பிசாசு வச்சிருக்கான். அப்போ அவன் சொன்னான், பாஸ்டர் உங்களை கொண்டு இன்னைக்கு கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்ய போறாருன்னு. உடனே என்ன செய்ய போறாரு? அப்படி ஜபமும் இல்லை தவமும் இல்லை. நேராக கரூர் போனேன், இறங்குனேன், மோத்த கழுவுனேன் லாட்ஜில், நேராக கூட்டத்துக்கு போய் நிற்கிறேன். அங்கே இருக்கும்போது ஒரு பொண்ணு என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப சங்கோச்சமாக இருந்தது. என்னடா இப்படி பார்க்குறா, நம்ம ட்ரெஸ்ஸு சரியில்லையா, அல்ல மூஞ்சி சரியில்லையா, இதுலேயும் கரிகிரி ஒட்டி இருக்குதா அப்படின்னு பின்னுக்கு இருந்து பார்த்த புண்ணிய வாட்டி நேராக எந்திரிச்சு வந்தா. எனக்கு திக்கு திக்குன்னு ஆகிப்போச்சு. எங்கள் பக்கத்தில் வந்து கட்டி கட்டி பிடிக்க போறாள் பத்தி தெரியுது. இயேசுவே சேசுமரி சூசே என்னை காப்பாற்று மாண்டவரே. எனக்கு பிரசங்கம் ஓடுமா இல்லைன்னா என்ன ஓடும்? அந்த நேரம் நீங்களா நீங்கள் நீங்கள் சிரிக்கிறீங்க, அங்கே பிரசங்க பீடத்தில் இருந்தால் தான் தெரியும். எனக்கு இருந்தது பக்கு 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 எங்கே வந்து கட்டி கட்டி பிடிச்சிருவாளோ, இயேசுவே கேவலப்படுத்தி விடுவா போலன்னு சொன்னா, வந்தவா முன்னுக்கு படுத்துட்டு ஓங்கி தலையை மூணு தடவை அடிச்சா ஸ்டெடியாக எந்திரிச்சு உட்காந்துட்டா. யோசிச்சேன், இவளுக்கு என்ன வந்தது? கூட்டம் முடிஞ்சது, இங்கே வாமான்னு அவ புருஷனும் ஓடி வந்தான். அப்போ அது சொல்லிச்சு, பதினாறு வருஷமா ஒரு ஆவி இருந்ததுயா. அது என்ன செய்யும்? சின்ன பையன் மாதிரி வீட்டுக்கு வரும். புருஷன் வெளியே போனோடனே சின்ன பையன் மாதிரி வரும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே பெரிய உருவமாக மாறியும். பாயை போடுங்க, தலையணை போடுங்க. என்னை கண்டகோலம் பண்ணிட்டு வெளியே போகும்போது என் சரீரெல்லாம் இத்து போயிடும்.
சில தர்காக்கு கொண்டு போனோம். அங்க சொல்லிச்சு, நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிருந்தேன் அப்படின்னுச்சு. அவங்களும் சொன்னாங்க, கொஞ்ச நாள் தானே இருக்கட்டும் இருக்கட்டுமான்ட்டாங்க. எத்தனையோ பாஸ்டர்ஸ் ஜெபம் பண்ணாங்க. அதுக்காக பாஸ்டர்ஸ்க்கெல்லாம் வல்லமை இல்லைன்னு இல்லை. எத்தனையோ பாஸ்டர்ஸ் ஜெபம் பண்ணாங்க, ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில் பாருங்க, நீங்க வந்து ஜெபிச்சு என்ன நடந்ததுன்னு கேட்டேன். நீங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது உங்க கண்ணில் இருந்து அக்னி புலம்பி இறங்குச்சு. அதனால மற்ற பாஸ்டர்ஸுக்கு வல்லமை இல்லைன்னு அல்ல, சில பிசாசுகளை சில ஊழியக்காரரை வச்சு துரத்தணும்னு கர்த்தர் நியமிச்சிருக்கிறாரு. அதனால அங்க இருக்கிற லோக்கல் பாஸ்டர்ஸ் வந்து பைத்தியக்காரனும் அல்ல, வல்லமை இல்லாதவனும் அல்ல, வல்லமை குறைஞ்சவனும் கிடையாது. சிலருக்கு கர்த்தர் வரங்களை பகிர்ந்து கொடுக்காரு. மூணு தடவை அடிச்சுது, உங்க கண்ணில் இருந்து அக்கினி பற்றி எரிஞ்சுது. அதோட என் மேல விழுந்தது அந்த எனக்கு அக்கினி பற்றி எரிஞ்சது எனக்கு தெரியல, பிசாசுக்கு தெரியுது. அதோட பிசாசு போயிட்டுது. இப்பவும் கேட்டா அது எப்படி இருக்குன்னு நல்லா இருக்காங்க, சபையில ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்கிறாங்க. நானும் இத்தனை வருஷம் ஜெபம் பண்ண பாஸ்டர், சுகமே கிடைக்கல. ஆனா எப்படி ஒரு, ஏன்னா எல்லா வரத்தையும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு அவனுக்கு பெருமை வந்துடும். அதனால பகிர்ந்து கொடுக்கிறார் நம்முடைய தேவன். அப்படித்தான் எலியாவை பார்த்து பகிர்ந்து கொடுத்தார். யேசபேலை கொல்லுவது உன்னுடைய வேலை அல்ல, அது வேற யெகூவினுடைய வேலை. அது அவனுடைய கையில ஒப்பு கொடுத்திருக்கிறேன். உனக்கு வேலை என்ன தெரியுமா? அங்க போன பிறகு அது வரைக்கும் யேசபேல் சொன்னான், நாளையோடு கூட வாழ்க்கை அவுட்டு தொலைஞ்ச அப்படிங்கிறான். இவன் நினைச்சான், இதோடு கூட என்னுடைய ஓட்டம் முடிந்தது. உன்னுடைய வாழ்க்கையில இப்படி யோசித்துக் கொண்டு வந்திருப்பா, இதோடு கூட என் ஓட்டம் முடிஞ்சது, இதோடு என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சது, என்னுடைய சரீர நிலைமையை பார்த்தா என் ஓட்டம் முடிஞ்சது போல இருக்குன்னு உன்னுடைய சரீர நிலைமை உனக்கு சொல்லுகிறது. ஆனா தேவ பர்வதத்துக்கு வந்தாதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், இன்னும் நீ ஓட வேண்டிய ஓட்டம் நிறைய இருக்குதுப்பா எலியாவே. அப்பந்தான் அவன் விசுவாசம் கூடுது. நீ சூரச்செடிக்கு கீழே படுத்திருக்கிற வரைக்கும் யேசபேலின் ஆவிகள் உன்னை விசனப்படுத்தும், பர்வதங்கள் உன்னை விசனப்படுத்தும், நீ எழும்ப விடாதபடிக்கு தடை பண்ணும். ஆனால் ஸ்தனங்களின் நடுவிலே இருக்கிறதான வார்த்தை உன்னை தட்டி எழுப்புகிறது. அந்த போஜனத்தின் பலத்தினாலே உன்னை நாற்பது நாட்கள் நடக்க வைத்தேன். இன்றைக்கு நான் நான் திட்டமா சொல்வேன், இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த போஜனத்தின் பலத்தினால தான் அந்த பிரசங்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்க ஹார்ட் சர்ஜரி நடந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அன்னைக்கு ஒரு பிரதர் வந்து சொன்னார், எனக்கு மூணு வருஷம் ஆச்சு பாஸ்டர், ஒரு இடத்துல என்னால நிக்க முடியல, பரட்டி கீழே தள்ளிடுது. ஆனா நீங்க எப்படி மூணு பிரசங்கம் பண்றீங்க? கர்த்தர் கொடுத்த போஜனத்தின் பலன். ஆனால் இடையிலே வந்த காரியம் என்ன? இவன் மரித்து போவான். ஆனால் கர்த்தர் கொடுத்த போஜனம் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் எக்ஸ்ட்ராடினரி பலன், ராஜ நடை.
ஆமென். அப்படி போட்டு வர வச்சு இன்னைக்கு போஜனத்தை கொடுத்துட்டு இருக்காரு. நான் நினைச்சேன் அன்றோடு கூட முடிஞ்சது, ஆஸ்பத்திரியில இருந்து வெளியே வரும்போது டெட் பாடியா தான் வருவேன். ஆனா உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, அது சூரச்செடியின் அனுபவம். ஆனா இப்ப கர்மேல் பர்வதத்துக்கு வா, தேவ பர்வதத்துக்கு வா. தேவ பர்வதத்துக்கு வந்த உடனே என்ன நடக்கிறது? நீ போய் ஆசகேலை இஸ்ரவேலிலே அபிஷேகம் பண்ணு, யெகூவை சமாரியாவிலே அபிஷேகம் பண்ணு, தீர்க்கதரிசியாக எலிசாவை அபிஷேகம் பண்ணு. ஆசகேல் விட்டதை யெகூ கொல்லுவான், யெகூ விட்டதை எலிசா கொல்லுவான். ஒருத்தனையும் விட மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஊழியத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறேன். நீ செய்ய வேண்டிய ஊழியம் வேற ஏராளமா இருக்கிறது என்று கர்த்தர் சொன்னார். அப்போ ஸ்தனங்களின் நடுவிலே இருக்கிற கர்த்தர் அவனை துதிய புது புதுசாக்கி, அவனுடைய ரட்சிப்பை புதுசாக்கி, அவனுடைய உற்சாகத்தை புதுசா புதுசாக்கி. அப்போ இங்க படுத்திருக்கும் பொழுது, சூரச்செடியின் கீழே படுத்திருக்கும் பொழுது அவனுக்குள்ள இருந்த ஆவி என்ன? பயமுள்ள ஆவி. ஆனா தேவ பர்வதத்துக்கு வந்த பின்பு அந்த பயத்தின் ஆவியை கர்த்தர் எடுத்து போட்டார். ஆமென். பயமுள்ள ஆவியை எடுத்தீரே, பலமுள்ள ஆவியை கொடுத்தீரே. பயமுள்ள ஆவியை எடுத்தீரே, பலமுள்ள ஆவியை கொடுத்தீரே. அப்பா பிதா, அப்பா பிதாவே, உம் பாதம் எந்தன் தஞ்சமே. தேவாதி தேவனே, அப்பா பிதாவே, உம் பாதம் எந்தன் தஞ்சமே. கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. பாடுங்க. கண்ணோக்கி பாரும்
இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா.
ஒத்தாசை அனுப்பும், ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே,
ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே.
கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. அசுத்த ஆவியை எடுத்தீரே, பரிசுத்த ஆவியை கொடுத்தீரே. அசுத்த
ஆவியை எடுத்தீரே, பரிசுத்த ஆவியை கொடுத்தீரே.
தேவாதி தேவாவே, அப்பா பிதாவே, உம் நாமம் எந்தன் கெம்பீரமே. கர்த்தாதி கர்த்தரே, அப்பா பிதாவே, உம் நாமம் எந்தன் கெம்பீரமே. கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா.
கண்ணோக்கி பாரும் தேவா,
இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா.
ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே,
ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே,
கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி
பாரும் தேவா.
அத்தியிலையின் உடைகளை தரித்தவர்கள் அவர்கள் யோசிக்கிறார்கள், யாரை எப்படி கொல்லலாம், யாரை எப்படி காலி பண்ணலாம், எப்படி பேசினா இந்த தேவ பிள்ளையை தா தாவீதை கொல்லலாம், எப்படி பேசினா இவனுடைய உள்ளம் விசனப்படும், எப்படி பேசினா எலியாவினுடைய உள்ளம் விசனப்படும் என்பதிலே குறிக்கோளாக இருக்கிறார்கள். ஆனா இவன் என்ன நினைக்கிறான், ஆண்டவரே நாங்க ஓடுறதுக்கு டைம் இல்லையே, நாற்பது நாள் ஓடணும், கர்த்தரை இடைவிடாமல் துதிக்கணும், துதிக்கிறதுக்கே டைம் இல்லையே. இவன் வாயிலிருந்து என்ன வருது? துதித்தலும் சபித்தலும் ஒரே உதட்டிலிருந்து வருது. யாருக்கு? அத்தியிலே தரித்தவர்களுக்கு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துதித்தல் மாத்திரம் இன்பமா இருக்கிறது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது. அப்ப இவன் யேசபேல் எழும்பினாலும் சரி, யார் எழும்பினாலும் சரி, அதை பத்தி சட்டை பண்றதுக்கு கர்மேல் பர்வதத்துல தேவ சமூகத்துல போய் நிற்கிறான். உங்க வேலை என்ன தெரியுமா? படுத்திருக்கிற நீ எந்திரி, சோர்வுல படுத்திருக்கிறியா? அவங்க இப்படி சொல்லிவிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிவிட்டாங்கன்னா சோர்வுல படுத்திருக்கிறியா? எந்திரி, எந்திரி, எழும்பு, வல்லமையை தரித்துக்கொள், ஓடு, கர்த்தருடைய சமூகத்து ஓடு, துதிச்சு ஜெபிக்க ஆரம்பி. கர்த்தர் சொல்வார், இன்னென்ன வேலை செய்யணும், உன் ஓட்டம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொல்றாரு. ஆனா பிசாசு சொல்லுவான், இப்பவுமே உன்னை அழிக்க போறேன், யேசபேலுடைய வார்த்தை உனக்கு டிஸ்கரேஜை உண்டு பண்ணும் அப்படின்னு பிசாசு சொல்லுவான். நீ அதுக்கு செவி கொடாதே, நீ ஓடி அங்க போய் நின்னா உன் பலனை கர்த்தர் புதிதாக்குகிறார்.